ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் கட் பண்ண போறோம்.
ஏஞ்சல்
ஏஞ்சல் ஃப்ராக் ஒன்று கட் பண்ண போறோம். பாப்பா என்ன பேசிருப்பாங்க, பாத்துருப்பீங்க. ரொம்ப கியூட்டான பாப்பா. அதனால பாப்பாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு தெரியாது.
அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பாருங்க. பாப்பா ஹாய் சும்மா. பாப்பாக்கு இப்ப நம்ம கட் அளவு எடுக்கிறோம் பாருங்க. இப்ப நம்ம மாஸ்டர் வந்து அளவு எடுப்பாரு.
பேபி ஃப்ராக் வந்து ஷோல்டர்ல இருந்து கீழே கரெக்டா உங்களுக்கு 33.
எழுதிக்கங்கம்மா, அனிஸ் குடிச்சிக்க.
அளவு எழுதிக்கிங்க. 33, 11 இன்ச்.
ஏன் அங்க வச்சு?
10 இன்ச்சு கூட போதும். இருந்து 33 கரெக்டா. இது வந்து பாடியோட உயரம் வந்து 10 இன்ச்சு, கையோட உயரம் வந்து 4 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 10 இன்ச்சு ஷோல்டர். அப்புறம் பாடி வந்து சுற்றளவு வந்து 20, வயிறு சுற்றளவு 20, 10, பாடி 20, வயிறு 20, வேற தேவையில்ல. கையோட சுற்றளவு வந்து 7. அவ்வளவுதான். இவங்களுக்கு வந்து ஃப்ராக்குடைய அளவு இதுதான். இந்த அளவுக்கு நம்ம வெட்ட போறோம். அவ்வளவுதான். <laughs>